அன்பு நேயர்களே வணக்கம். சில பாடல்களை நம்ம இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது இது பழைய பாடல் தான் இருந்தாலும் கூட கண்ணதாசன் இவ்வளவு அழகா இந்த பாடல்களை எல்லாம் எழுதியிருக்கிறாரே, 100 வருஷம் 200 வருஷம் ஆகட்டும் இந்த மாதிரி ஒரு பாட்டு நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? நினைச்சு பார்க்கவே முடியாது. பாவமன்னிப்பு அப்படின்னுட்டு ஒரு அருமையான படம், பீம்சிங் டைரக்ஷன்ல வந்த படம். அதுக்கு இசையமைத்தவர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. சிவாஜி அவ்வளோ அற்புதமா நடிச்சிருப்பார். சிவாஜி மட்டுமா நடிச்சிருப்பார்? அருமையான படம். சமய பேதங்களை எல்லாம் உடைத்து ஒரு உன்னதமான ஒரு மனித மேன்மைக்கு வித்திடுகின்ற ஒரு அருமையான படம். அவ்வளவு அழகான கதை. இந்த கதையில ஒரு பாட்டு வச்சிருக்கிறார் பாருங்க. அந்த பாட்டு எந்த சந்தர்ப்பத்துல எழுதுனது அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, கவிஞருக்கு அனுபவம் இந்த பாடல்களை எல்லாம் எழுதக்கூடிய ஆற்றலை தந்தது. இந்த அனுபவம் நம்ம புத்தகத்துல படிச்சு வராது. இந்த வார்த்தைகளெல்லாம் மற்ற கவிஞர்களுக்கும் கண்ணதாசனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேற்றுமை என்ன அப்படின்னு சொன்னா, மற்றவங்க ரொம்ப ஹை லிட்ரேச்சரா எழுதுவாங்க, நல்லா கூட இருக்கலாம், நல்ல உவமைகளை கையாளலாம், நல்ல கருத்துள்ள பாடல்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா அப்படியே மனசை பிடிச்சி நச்சுன்னு தைக்கிற மாதிரியான பாடல்கள், நம்ம வாழ்க்கையிலே நடந்த மாதிரியான சம்பவங்கள், அல்லது நம்ம வாழ்க்கையில எப்பவோ நடந்த ஒரு சம்பவத்துக்கு எதிரொலியாக நம்முடைய மனதோடு பேசுகின்ற பாடல்கள். இந்த பாட்டை கேட்டுட்டு ஒருத்தவர் எழுதியிருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையே இந்த பாடல்ல இருக்கு அப்படின்னு எழுதுறார். இன்னொருத்தவர் கேட்கிறார், 50 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட பாட்டு இன்னைக்கு என் காதுல ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னுடைய நண்பர் ஒருவர் இந்த பாட்டை சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்ததோ அதை அப்படியே பாடலா கொடுத்துருக்கிறாருங்க கண்ணதாசன் அப்படின்னுட்டு சொன்னார். ஏன்னா அவ்வளவு அருமையான பாட்டு. அதுக்கு MS Viswanathan Ramamurthy அவங்கள பத்தி சொல்லும்போது ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லணும். ராமமூர்த்தி தான் வயசுல மூத்தவர், ஆனா டைட்டில போடும்போது விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னு தான் போடுவாங்க. அவர் சொன்னாராம், இல்ல ராமமூர்த்தி விஸ்வநாதனை தான் இருக்கணும்னுட்டு. அப்போ சொன்னாராம், இல்ல இல்ல இதுதான் சரியான ஒரு காம்பினேஷனா இருக்கு, இதையே போடு, உங்களுடைய அந்த இசைத்துறைக்கு நீங்க பெரிய சாதனைகள் செய்வதற்கு இந்த பெயர் பொருத்தம் அவ்வளவு அற்புதமா அமைஞ்சிருக்குன்னுட்டு சொல்லி அப்படியே வச்சுக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு ராமமூர்த்தி ஒத்துக்கிட்டாராம். அது MS விஸ்வநாதனே சொல்றார், வயசுல பெரியவர் அவர் வந்து இந்த மாதிரி முன்னாடி என் பேர் போடாம உன் பேரை போட்டுக்கிறியன்னுட்டெல்லாம் அவர் கிளைம் பண்ணல. அது விட சொன்னாரு, நீ பின்னாடியே என் பேரை போட்டுக்கோ, அதுதான் நல்லது. காரணம், இசையமைப்பதிலே என்னை விட நீ வல்லவனாக இருக்கிறாய், எனக்கு பாடெல்லாம் தெரியாது, நான் நல்லா வாசிப்பேன், வயலின் எல்லாம் வாசிப்பேன், அதை சொல்லி கொடுப்பேன், ஆனா உனக்கு மாதிரி அருமையான குரல் எனக்கு கிடையாது, நீ பாடுற மாதிரி உன்னுடைய கற்பனை ஆட்டம் என்னுடைய கற்பனை கிடையாது, அதனால எப்படி பார்த்தாலும் ஒரு பாட்டை உருவாக்குறதுல உன்னுடைய பங்கு தான் அதிகமாக இருக்கும், அதனால நீ முன்னாடி பேரை போட்டுக்கோன்னு சொன்னாராம். அப்படி விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்த எத்தனை பாடல்கள், எத்தனை விதமான இசை அதெல்லாம் அதுலதான் இந்த இசையை போட்டிருக்கிறார் பாருங்க. ஒரு அற்புதமான சூழ்நிலை. தன்னுடைய அம்மாவை பார்க்க புள்ள போறான், ஆனா அம்மாவுக்கு புள்ள யாருன்னுட்டு தெரியல, அந்த உறவே தெரியல. இந்த பிள்ளை தான் தான் அந்த அம்மாவனுடைய பிள்ளைன்னு சொல்லிக்க முடியாத ஒரு நிலவரம். இப்படி இருந்தால் அந்த கேரக்டர் எப்படி பாடும், எப்படி என்ன கருத்தை சொல்லும்? கண்ணதாசன் அடிச்சு தூள் கிளப்புறாரு பாருங்க. அதுக்கு ஒரு தொகையரா போட்டிருக்கிறார். ஒரு ஹார்மோனியத்தினுடைய அருமையான ஒரு ஸ்ருதியோட சவுந்தரராஜன் அந்த அடி தொண்டையிலிருந்து அப்படியே நம்ம மனசையே அப்படியே பிடிச்சி அணைக்கிற மாதிரியான ஒரு அற்புதமான பாட்டு. காலம் பல கடந்து அன்னை முகம் கண்டேனே. சின்ன வயசுல பார்த்தது, இப்ப பார்க்கிறனே. பொதுவா கண்ணீரும் கம்பலை தான் சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல கண்ணதாசன் ரெண்டு எதிர்ப்பதங்களை ஆழ்வார் நல்குரவும் சுற்றமும் என்னட்டு ஒரு பாசுரத்துல எல்லாமே இரவும் பகலும் என்னட்டு எல்லாம் எதிரெதிர் பதங்களாவே ஆரம்பிச்சு இது ரெண்டுமாக இறைவன் இருக்கிறான்னு பாடுறாரு. கண்ணதாசன் பாடுறாரு, கண்ணீரும் புன்னகையும் கலந்து வர நின்றேனே, ஒன்றுபட வழி இல்லையே, உண்மைக்கு மொழியிலையே, உள்ளம் திறந்து ஒரு சொல் சொல்வதற்கும் முடியலையே. அந்த முடியலையேன்னு சொல்லும்போது சவுந்தரராஜனுடைய அந்த குரல் அப்படியே ஏங்கி ஒரு குழந்தை தன்னுடைய அம்மாவை பார்க்க முடியலையே, சொல்ல முடியலையே, தான் தான் அந்த அம்மாவினுடைய பிள்ளைங்கிறத சொல்லிக்க முடியல. எத்தனை உறவுகள் அப்படி இருக்கின்றன. அதை எடுத்து எழுதுறார் பாருங்க. சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். இந்த வார்த்தைக்கு இணையான ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? ஒண்ணு சிரிக்கிறேன்னு சொல்லணும், இல்ல அழறேன்னு சொல்லணும். நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். ஒண்ணுல இருந்து ஒண்ணு. இது சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம பார்க்கலாம். சின்ன குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அழற மாதிரி இருக்கும், அழுது கொண்டே இருப்பார்கள், அப்படியே கண்ணில் தண்ணி வரும், அப்படியே சிரிப்பார்கள். சில குழந்தைகள் அப்படியே சிரிப்பார்கள், கண்ணிலே தருவனும் ஓங்கி அழ ஆரம்பித்து விடுவார்கள். இது ஒரு குழந்தைக்கே உரிய மனநிலை. ஆனால் ஒருவன் துன்பத்திலே இருக்கின்ற பொழுது அவனுக்கு சிரிப்பு எப்படி வரும் என்று சொன்னால், அளவற்ற துன்பம் விஞ்சி நிற்கின்ற பொழுது அவனுக்கு அந்த சிரிப்பு வந்து விடுமா. அதே மாதிரி அளவற்ற ஒரு சிரிப்பு மகிழ்ச்சி வருகின்ற பொழுது அது அப்படியே கண்ணீராக மாறி வெளிவந்து விடுமா. அதுக்கு ஆனந்த கண்ணீர்ன்னுட்டு வேற பேர் வச்சிருக்கிறாங்க. அது எப்படியாவது இருந்துட்டு போட்டோம். ஒரு துன்பத்துக்கிடையே இன்பம், ஆனால் இன்பத்துக்கிடையே துன்பம், இன்பம் இருக்கும் போதே துன்பம், துன்பம் இருக்கும் போதே இன்பம் என்று சொல்லுகின்ற ஒரு நிலை. அதுக்கப்புறம் சரணத்துல புகுந்து அவர் விளையாடுறாரு. அதுக்கு பிஜிஎம் போட்டிருக்கிறார் பாருங்க. ஒரு ஒரு ஸ்டான்ஸாவுக்கும் அந்த பிஜிஎம்மே நம்ம மனசை அப்படியே உருக்கும். அது ஒரு கிளாரினெட் இசை, மிக அற்புதமான இசை. அந்த இசையோட பாசம் நெஞ்சில் மோதும், அந்த பாதையை பேதங்கள் மூடுமா. பாசம் நெஞ்சில் மோதும், அந்த பாதையை பேதங்கள் மூடும். உறவை எண்ணி சிரிக்கின்றேன், உரிமை இல்லாமல் அழுகின்றேன்.
உறவை எண்ணி இப்படிப்பட்ட தாய் மகன் உறவு இருந்து கூட வெளிச்சொல்ல முடியலன்னா இது என்ன ஒரு நாடு, என்ன ஒரு அமைப்பு, என்ன ஒரு வாழ்க்கைன்னுட்டு நினைக்கிறார் இல்லையா? உரிமை இல்லை. தான் போய் ராத்திரி கதவை தட்டி சொல்ல முடியுமா உன் மகன் தான் வந்திருக்கிறேன்னுட்டு? அந்த அம்மாவுக்கு எப்பயோ சின்ன வயசுல அந்த மகன் காணாம போயிட்டான் என்கிற நினைப்போட சரி, வந்து நிற்கிறவன் தன்னுடைய மகன்தான் என்பது தெரியவில்லை. ஆனாலும் கூட அவளுடைய நெஞ்சத்திலே தன்னுடைய மகனாக இருப்பானோ என்கிற சந்தேகம் வருகிறது. இத்தனை காட்சி அமைப்பையும் மனதிலே கொண்டுதான் இந்த சரணத்தை எழுதுகின்றார். கருணை மறந்தே வாழ்கின்றார். இந்த வரியாட்டம் ஒரு ஈக்குவலான வரி உலகத்திலே இருக்க முடியாதுங்க. கருணை மறந்தே வாழ்கின்றார் சிலர், கடவுளை தேடி அலைகின்றார். காரணம், அந்த அப்பா கேரக்டர் இருக்கிறாரே எம்.ஆர். ராதா, அவர் நிறைய பட்டையா விபூதி போட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் கடவுளை, ஆனா பணப்பெட்டியை தான் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆனா அவர் கடவுளை தேடி காலையில வார்த்தைக்கு வார்த்தை அவர் வந்து கடவுளைத்தான் கூப்பிடுற மாதிரியான ஒரு கேரக்டர் அது. அந்த மாதிரி எவ்வளவு பேர் நம்ம வாழ்க்கையிலேயே பார்க்கிறோம். அப்போ கருணை என்பது மனதிலே இல்லாத போது கடவுள் எப்படி வரும்? அப்புறம் கடவுளை அவர் சொல்வதிலே போலித்தனம் தானே இருக்கும். கடவுளை தேடி அலைந்தால் கடவுள் எப்படி கிடைப்பான்? கடைசியா எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கண்ணதாசன் கிட்ட அவர் எழுதின முதல் பாட்டே கலங்காதிரு மனமே உன் கவலை தீரும் ஒரு தினமேன்னுட்டு தான் ஆரம்பத்துல கலங்காதிரு மனமே என்றார். எந்த கலக்கமும் வந்து இந்த பாட்டு கூட எழுதும் போது பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அவருக்கு ஜப்திக்காக, வீட்டு ஜப்திக்காக வந்திருக்கிறான். எங்கேயோ யாருக்கோ வாங்கின கடன், அந்த கடன்காரன் வந்து கட்டுனாதான் உண்டுன்னுட்டு வீட்டை நோட்டீஸுக்கு கொண்டுட்டு வந்து டமாரம் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த செய்தி வருது, அப்பதான் இந்த சூழ்நிலையை சொல்றார் என்னட்டு ஒரு அருமையான ஒரு பதிவு ஒண்ணு இருக்கு. ஆனா அப்ப கூட அவருடைய மனதுல பாருங்க ஒரு தன்னம்பிக்கை. கண்ணதாசன் மகன் இந்த இடத்துல சொல்லும் போது தன்னுடைய தந்தையை பற்றி ஒரு முக்கியமான குறிப்பு கொடுக்கிறார். எங்க அப்பாவுக்கு வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் மூளையின் ஒரு பகுதியில இருக்கும். ஆனால் அந்த பாடல் என்று எழுத ஆரம்பித்து விட்டால் இன்னும் ஒரு பகுதி மூளை வேலை செய்ய ஆரம்பித்து விடும். அப்பொழுது இந்த துக்கங்கள் எல்லாம் கொஞ்ச காலத்துக்கு அவரை விட்டு போயிடுமா. அப்ப அந்த கேரக்டராகவே மாறிடுவாராம். ஒரு பெண்ணினுடைய துக்கத்தை சொல்லும் போது என்னுடைய தந்தை ஒரு பெண்ணாகவே மாறிவிடுவார் என்னட்டு அண்ணாதுரை கண்ணதாசன் சொல்றாரு. இந்த இடம் அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டில தான் அவர் எழுதுறாரு. பஞ்சு அருணாச்சலம் இதை சொல்றாரு. போன் வந்தவனே தவிச்சு போயிட்டாரு. உடனே யாராலையும் அந்த பாட்டை அப்ப கம்போஸ் பண்ணி எழுத முடியாது. ஆனா அப்பா அது பாட்டு அது இருக்கட்டும்னுட்டு சர்வசாதாரணமா இந்த பாட்டுக்கான வரிகளை எல்லாம் சொல்லிவிட்டு திரும்ப ஒரு யாரோ ஒரு ஃபைனான்சியர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் பணத்தை வாங்கி அந்த வீட்டு கடனுக்காக கொடுத்துட்டு அவர் போனார் அப்படின்னுட்டு எழுதுறார். எப்பேற்பட்ட வாழ்க்கையை பாருங்க. ஆனா ஒரு விஷயம், இவ்வளவு கஷ்டம் இல்லாட்டி நமக்காக கோடிக்கணக்கான மக்களுக்காக நமக்கு இத்தனை பாட்டுகளை கொடுத்துருக்க முடியுமான்னுட்டு தெரியல. ஒருவேளை கடவுள் இப்படியெல்லாம் கண்ணதாசன் கிட்ட இருந்து பாட்டை வாங்கணுங்கிறதுக்காகவே இந்த கஷ்டத்தை கொடுத்துருப்பாரோ என்னவோ தெரியல. கடைசியில காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலை யாவும் தீரும், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன். எப்பேற்பட்ட வரி, எப்பேற்பட்ட சாஸ்வதமான அற்புதமான ஒரு கவிஞன். நம்முடைய திரைப்பட பாடல் உலகுக்கு கண்ணதாசனை போல ஒரு அருமையான கவிஞன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் எத்தனை காலம் நாம் தவம் கிடக்க வேண்டுமோ தெரியவில்லையே.